இன்னைக்கு ஏன் நீ ஒரு மாதிரியா பேசுறேன்னு எனக்கு புரியல. சரி, இத பார், என்னைக்கும் நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
இது போதும் அத்தை.
ராதிகா,
என்னத்த?
ஏதாவது பிரச்சனைன்னா என்னண்ட சொல்லு, எதையும் மறைக்காத.
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை.
இல்லம்மா, நான் எதுக்கு கேக்குறேன்னா, ரெண்டு மூணு நாளாவே என் மனசு ஒரு நிலையில இல்ல. கெட்ட சொப்பனமா வர்றது, கையில எடுக்கிற பொருளெல்லாம் தவறுறது.
பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல அத்தை. நான் எதிர்ச்சியா உங்ககிட்ட பேசினேன், அவ்வளவுதான். சரி, நான் சமைக்க போறேன். உங்களுக்கு பிடிச்ச மெனு எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
நீ ஒன்னும் சமைக்க வேண்டாம், நானே சமைக்கிறேன்.
நோ நோ, அதெல்லாம் முடியவே முடியாது. இன்னைக்கு நான் தான் கண்டிப்பா சமைக்க போறேன். உங்களை சமையல் கட் பக்கமே அலோவ் பண்ண போறதில்ல.
சரி, உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே செய்.
ம் சரி.
என்ன ராதிகா, இன்னைக்கு அம்மாவை ஏகத்துக்கு குழப்பிட்டு இருந்த, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
சரி, ஏதோ சமைச்சிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு, நானும் ஹெல்ப் பண்றேன்.
ப்ளீஸ் ஆர்த்தி, இன்னைக்கு மட்டும் என்னை தனியா விட்டுரு. யாரோட உதவியும் இல்லாம நான் மட்டும் சமைக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்.
ஓகே, என்னமோ இன்னைக்கு புதுசா இருக்க.
ருக்கு, ருக்மணி.
ஒரு விஷயத்தை என் அடி மனசு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. திரும்ப சொல்லிட்டு இருக்கு திரும்ப சொல்லிட்டு இருக்கு. ருக்மணி எனக்கு தான் பிறந்திருக்கா.
ஒரு பையனும் பொண்ணும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வருவாங்க? எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கதான்.
பைத்தியமா நீ? எதை கண்டாலும் சிரிச்சுட்டு இருக்க.
பைத்தியமாக இருந்தேன், இப்போ எல்லாம் தெளிஞ்சிருச்சு.
நீ ஒன்னும் தெளிஞ்ச மாதிரி தெரியல. போயா.
ஒரு விஷயத்தை என் அடி மனசு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. ருக்மணி எனக்கு தான் பிறந்திருக்கா.
ஒரு பையனும் பொண்ணும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வருவாங்க? எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கதான்.
ருக்மணி எனக்கு தான் பிறந்திருக்கா.
எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கதான்.
ருக்மணி எனக்கு தான் பிறந்திருக்கா.
எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கதான்.
டிரைவர், என்ன டிரைவர், எங்க போறீங்க?
சார் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போயிடலாம் சார்.
கொஞ்சம் சீக்கிரம்.
எவ்வளோங்க பெட்ரோலு?
ரெண்டு நூறு போடுப்பா.
ஆ, மீட்டர் பார்த்துங்க.
ஏய் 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 ஏய், ஐயோ வண்டி தள்ளிட்டு போறாயா? தலைவா கொஞ்சம் வண்டி நிறுத்து.
என்னப்பா சீக்கிரம் ஏறு, மடிக்கலாம்.
சவாரி வந்தவன் ஆட்டோ தள்ளிட்டு போயிட்டான்.
ஏன் பையன் ஆசைப்படுற பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? விட மாட்டேன்டா, விட மாட்டேன். என்ன இது, வண்டி நின்று போச்சு. சார் சீக்கிரம் அவனை பிடிக்கணும். ஆட்டோ ஆட்டோ எடுங்க, ஆட்டோ எடுங்க, அவனை பிடிக்கணும், அவனை பிடிக்கணும். சார் சார் என்னங்க சார், சார் சார் என்னங்க கூட்டு போறீங்க? நான் அவனை பிடிக்கணும். விடுங்க என்ன, என்னை விடுங்க, புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ், என்னை விடுங்க சார். என்னங்க கூட்டு போறீங்க?
உன் மாமியார்
தயவு செஞ்சு விடுங்க.
மாப்பிள
ஆ வாங்க வாங்க மாமா. ஆ, ஆர்த்தி யார் வந்திருக்கான்னு பாரு.
ஆ
ஆ சௌக்கியம் தான், நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேடா?
வாங்கப்பா. வரும்போது ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்லப்பா. இன்ஃபேக்ட் நானும் இங்க வரலான்னு இருந்தேன். அம்மா எங்கப்பா?
அம்மாவால் வர முடியலம்மா. நன்னா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா. அப்பா இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஏய் ஆர்த்தி, நீ உங்க அப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ பேசிட்டு நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
உட்காருங்கப்பா.
நீ உட்காருமா.
அம்மா, மாமா வந்திருக்காருமா.
ஆ, அப்படியா?
ஆமாம்மா.
நீ போ, இது வரேன்.
உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாளாம்மா?
ம்,
அம்மா வர.
நமஸ்காரம்மா. சௌக்கியமா இருக்கடா?
நீங்களா? நான் ராதிகாவோட அப்பான்னு நினைச்சேன். ஏண்டா யாரு வந்திருக்காங்கன்னு சரியா சொல்லப்படாது? அசடு.
சம்மந்தி இருக்காரா?
அவர் இந்நேரம் கடையில தான் இருப்பார். உங்கள மாதிரியா கவர்மெண்ட் உத்தியோகமா பாக்குறார்? கையெழுத்து போட்டு ஊரெல்லாம் சுத்திண்டு வர்றதுக்கு கடையில பொறுப்பா இருந்தாதான் குடும்பத்தை நடத்த முடியும். அங்கதான் இருப்பார், போய் பாக்குறேளா? என்னடா நின்னுட்டு இருக்க? ஃப்ரிட்ஜ்ல கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கும், கொண்டு வந்து கொடு.
இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல. நான் பக்கத்தில் ஒரு வேலையா வந்தேன், அப்படியே உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு. நான் இன்னொரு நாள் வரேம்மா.
ஆ வாங்க.
இந்தாம்மா, நான் வரேன்.
அம்மா, என்னம்மா அது? வந்தவளை ஒரு வாங்கன்னு கூட சொல்லாம இப்படி வேண்டாம் வெறுப்பா பேசி அனுப்புறிய. நீ பண்றது கொஞ்சம் கூட நன்னாலம்மா.
என்ன பண்ணணுங்கிற? வந்தவாளை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடணுங்கிறியா? எனக்கே உடம்பு முடியல, அல்லாடின்னு இருக்கேன்.
பொய் சொல்லாதீங்கம்மா, நிஜமாவே உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது.
என்ன யார பார்த்து என்ன பேசுற நீ?
ஆளுக்கு ஏத்த மாதிரி குணத்தை மாத்தி பேசுறீங்களே, உங்களை பார்த்தா பேசுறேன். ராதிகாவோட அப்பா வந்திருக்காருன்னு சந்தோஷமா ஓடி குதிச்சு வந்தீங்களே, அப்பா உங்களுக்கு உடம்பு நல்லா இருந்ததா?
ஆர்த்தி ப்ளீஸ் டென்ஷன் ஆகாத.
ராதிகா, நீங்க என் பிரச்சனையில தலையிடாதீங்க.
என்ன யாரண்ட என்ன பேசிட்டு இருக்க? என்ன அவளை தலையிடாதேன்னு சொல்ற? அவளை ஒதுக்கி வச்சுட்டு நீ முன்னுக்கு வந்தலான்னு பாக்குறியா? அவ இந்த ஆத்துக்கு மூத்த மாட்டு பொண்ணு, அவளை பத்தி நீ ஒரு வார்த்தை பேசப்படாது.
அம்மா,
அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாரு குடுக்கற தைரியத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இத பார், உனக்கு இந்த ஆத்துல இருக்க இஷ்டம் இல்லைன்னா உங்க அப்பா கூட போயிட்டே இரு. ஆமா, அதான் சொல்லுவேன்.
ஐயோ அத்தை, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
என்ன பேச்சு பேசுறா பாத்தியா? இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கும் போதே இந்த பேச்சு பேசுறா.
பரவாயில்ல வாங்க.
முறையா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா என்ன கை நீட்டி அடிச்சிருவா போல இருக்கே.
ஏன் ஆர்த்தி?
ஐயோ அத்தை,
என்ன வளர்த்திருக்கா அந்த மனுஷன்? நீ சும்மா இரு.
அத்தை சின்ன விஷயத்தை ஏன் இப்படி பேசி பெருசாக்குறீங்க?
எது சின்ன விஷயம்? எது சின்ன விஷயம்? எங்க ஆத்துக்காரர் வரட்டும், என்ன பண்ற பாரு. சொல்லி வைடா உன் பொண்டாட்டியாண்ட.
ஐயோ நீங்க வாங்க அத்தை.
இந்த பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
ஆ, நீ கம்பராமாயணம் சொல்ல போறியா இல்ல தேர்தல் கருத்து கணிப்பு சொல்ல போறியா? ஏயா, நொண்டிக்கால வச்சுக்கிட்டு ஆட்டோவை திருடிட்டு போறிய, நீ எப்பேற்பட்ட கேடியா இருப்ப?
சார், நான் திருடல சார்.
அப்புறம் யார் திருடிட்டு ஓடுனா?
சார், நான் ஆட்டோவை திருடல. என் போறாத காலம் இப்படி சிக்க வச்சிருச்சு
ஆ, இப்படிலாம் சொல்லிட்டா நாங்க விட்டுருவோமா?
சார். சத்தியமா நான் திருடல
ஏய், நான் திருடல நீ சொல்லாதயா. இந்த செல்ல கேளு சொல்லு. இங்க வர்ற ஒவ்வொருத்தனும் இதையே சொல்லி சொல்லி இங்க பதிஞ்சு போச்சியா.
ஏன்பா ஆளை பார்த்தா சூதுவாது தெரியாதவனா இருக்கான். தப்பு பண்றவனா இருந்தா மத்தியானத்துல இருந்து புலம்ப மாட்டானே.
ஆறுமுகம் ஆட்டோக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டான், எஃப்ஐஆரும் போட்டாச்சு. எப்படி இந்த ஆளை வெளியில விட முடியும்?
சார். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் அவங்க ஃபோன் நம்பர் தரேன், நீங்க வேணா அவங்க ஃபோன் பண்ணி விசாரிங்க.
யோ, லாக்கப்புக்குள்ள இருந்துட்டு டாக்டர் ஃபோன் நம்பர் தரேன்ற, ஒரு வக்கீல் ஃபோன் நம்பர் இருந்தா கூடியா உனக்கு உதவியா இருக்கும்.
இல்லை சார், அவங்க என்ன கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்.
பார்த்துக்கிட்டாங்கன்னா
கொஞ்சம் வருஷம் எனக்கு மனநிலை சரியில்லாம இருந்துச்சு. அவங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
ஓ, நீ மரக்கலண்ட கேஸா? இப்ப நல்லா இருக்கியா இல்லையான்னு செக்கப் பண்ணணுமே.
இங்க வாமா.
சார்.
சாரு மோரு எதா இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் வந்தப்பறம் பேசிக்க.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
இப்ப எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ, இந்த பாருமா, இது பிட் பாக்கெட் கேஸு. ஐயா வந்தால் தான் பார்க்க முடியும், புரியுதா? ஓரமா போய் உட்காரு.
என்னய்யா இப்படி சொல்றீங்க?
சொல்கிறேன்ல, போமா.
ஐயா.
அட போமா, எவ்வளோ நேரம் சொல்கிறது?
கண்ணன், என்னை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுடுறீங்களா?
ஏன் ராதிகா, நாளை காத்தாலேருந்து போகலாமே?
ஓ, நாளை காலையில எனக்கு கல்யாணம்.
ஓ, நடந்த கலைபுரத்தில் அதை மறந்துட்டேன்.
இன்னைக்கு தானே நான் எங்க அப்பா அம்மாவோட இருக்க போற கடைசி நாள்.
ராதிகா, நீ ஏன் மனசில் ஏதாவது போட்டு குழப்பிக்காத. கொஞ்ச நாள் தானே, அப்புறம் எல்லாம் சரியாயிடும். நிச்சயமாக மாமா மாமியும் உன்னை ஏற்றுப்பா.
என்னை ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்றீங்க. ஆனா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டவங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்குங்கிறத ஆர்த்தி விஷயத்துல கண் கூட பார்த்தோமே.
ராதிகா, ஆர்த்தி விஷயம் வேற. அவ அவசரப்பட்டு, அது மட்டும் இல்லை, படிக்கிற காலத்தில் இதெல்லாம் எதுக்குன்னு தான் அம்மாக்கும்.
இல்ல கண்ணன், எந்த வயசா இருந்தாலும் பெத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இது உலகமாக குத்தம். நாளைக்கு அமர் வீட்லயும் என்னை இந்த மாதிரி தானே பேசுவாங்க. அத நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு கண்ணன்.
ராதிகா, அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இருக்காது. அம்மா வச்சுண்டு அடுத்த வாழை எடை போடாத. அம்மா கும்பகோணம் மெட்ராஸ்ன்னு கட்டுப்பட்டியாக வளர்ந்தவ, அதான் அவன் பேச்சு நடவடிக்கை எல்லாம் கட்டுப்பட்டியாக தான் இருக்கும். ஆனால் அமர் வீட்டில் அப்படி இல்லை. டெல்லியில் இருந்தவ ப்ராட் அவுட்லுக்கோட தான் இருப்பா. உன்னை நன்னா பார்த்துப்பா.
பார்க்கலாம். சில சமயத்துல இப்படி எல்லாரோட வயிற்றுச்சலையும் கொட்டிக்கிட்டு ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது தேவையான இருக்கு.
ம், நாளை கார்த்தால கல்யாணம் வச்சுட்டு நீ பேசுறது ரொம்ப நன்னா இருக்கு.
இந்த காதல்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இது மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல.
சரி, நாளை கார்த்தால கல்யாணம் முடியட்டும். அதுக்கப்புறம் நீ அமர உட்காந்து பேசி இதை பற்றி முடிவெடுங்க. ராதிகா, சந்தோஷமாயிரு. நீ இப்படி இருந்தா இதனாலேயே யாருக்காவது சந்தேகம் வந்து காரியம் கெட்டுற போகிறது.
ம்
சரி, நீ போய் அம்மா கிட்ட சொல்லிக்கோ. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் thanks Kannan, thanks for everything.
Sir.
Sir, அவரை கூட்டு வாங்க.
Yes sir.
யோ, உன்னை என்னால ஜட்ஜ் பண்ணவே முடியலையா. பார்க்கறதுக்கு இவ்வளவு டீசெண்டா இருக்கிற நீ ஆட்டோ திருடின மேட்டர் தான் என்னை யோசிக்க வைக்குது. ஆனா நீ திருட இல்லைன்னா நீ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு நான் எடுத்துக்கலாமா?
ரெண்டும் இல்லை சார். இருபத்தெட்டு வருஷம் என் மனைவி இறந்து போனதுனால புத்தி சுவாதீனம் இல்லாம இருந்தேன். ஆனா இப்போ நான் சரியாயிட்டேன். அதுக்கு காரணம் டாக்டர் சரண்யா. என் மனைவி இல்லாத துக்கம் அப்பப்போ கோபம் மாறி இப்படி இப்படி இக்கட்டான சூழ்நிலை என்னை சிக்க வைக்கிறது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பார்த்தேன். அவரை பார்த்து பேசணுங்கிற ஆர்வத்துல தான் இப்படி என்ன மறந்து ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டேன். சார், என்னை பத்தி உண்மை தெரியணும்னா டாக்டர் டாக்டர் சரண்யா கிட்ட பேசினா எல்லாம் தெரியும். அவங்க அவங்க ஃபோன் நம்பர் வந்து
யோ, இவர் ஒரு நம்பர் சொல்லுவாரு, ஃபோன் பண்ணியா?
சார். ஓகே சார், நம்பர் சொல்லுங்கள்.
ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஏழு ஆறு எட்டு ஒம்பது. சார், கண்ணப்பன்னு சொல்லுங்க, டாக்டர் உடனே வந்துடுவாங்க.
ஆ ஆ சொல்கிறேன்.
ஹலோ,
ஹலோ, நாங்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். டாக்டர் சரண்யா இருக்காங்களா?
அவங்க வெளியூர்ல பேஷண்ட் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க சார்.
அவங்களோட செல் நம்பர் இருக்கா?
அவங்க கையில செல்போன் எடுத்துட்டு போகல சார்.
அவங்க வந்தோடனே ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்கள்.
என்ன விஷயம்?
மேடம், கண்ணப்பன்னு ஒருத்தர் எங்கள் கஸ்டடியில் இருக்கார். அவரை பற்றின சில விவரங்கள் கேட்கணும்.
சரிங்க, அவங்க வந்தான விஷயத்த சொல்லிடுறேன்.
Okay madam. Sir, பேஷண்ட்டை பார்க்க வெளியூர் போயிருக்காங்களாம்.
சரி
வந்தோடனே தகவல் சொல்கிறேன்னு சொன்னாங்க.
சரி, அவங்க வர வரைக்கும் இவரை உள்ள போடு, சாப்பிட்றதுக்கு தான் வாங்கி கொடு.
Okay sir.
என்ன சாப்பிட்டு பார்த்து சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ, என்னடி புதுசாக இருக்க போகிறது?
போதும்.
தினம் நீ சமைக்கிறது தானே, நீ சமைக்கிற லட்சணம் தெரியாதாக்கும்.
ம், நான் சமைச்சா உங்களாண்ட ஏன் கேட்க போறேன்? இன்னைக்கு எல்லாம் ருக்கு தான் சமைச்சா, அதான் எப்படி இருக்கு சொல்லுங்கன்னு.
அடடே, ருக்கு சமையலா? Very good. கல்யாண பேச்சு எடுத்த உடனே சமையலுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிறியாக்கும். ஆ
போதும்.
ம், ரொம்ப நல்லா இருக்குமா.
எதுக்கு மாப்பிள்ள கல்யாணத்துக்கும் சமையலுக்கும் முடிச்சு போடுறேன்? அலம்ப முடியலன்னு சொன்னா அதனால ருக்கு சமைச்சிருக்கா.
நான் எதுக்கும் முடிச்சு போட்டு பேசலை. நேரங்காலம் வந்தா கல்யாணம்லாம் தன்னால் நடக்கும்.
வரலாமா?
ஆ வா அரவிந்த், உக்கார்.
என்ன சார், காரசாரமாக சாப்பிட்றீங்களா இல்லைனா காரசாரமாக பேசுகிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இன்ஃபேக்ட் உனக்கு நூறு ஆயுசு. ருக்குவோட கல்யாணத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம், நீ கரெக்டாக வர. உக்கார். இன்னைக்கு நீ இங்கே தான் சாப்பிட்ற. அலமேலு, அவருக்கு ஒரு தட்டு எடுத்து போடு.
ம் அம்மா
இல்லை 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 வேண்டாம் வேண்டாம்
உக்காருப்பா
தட்டு எடுத்துட்டு வா.
சார், நான் இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டேன், லேட் ஆகும்.
ப்ளீஸ். ஏம்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி கை நனைக்கக்கூடாதுன்னு முடிவோடு வந்திருக்கியா? இந்த ஃபார்மாலிட்டிலாம் நான் பார்க்கறதே இல்லை. இப்போ நீ உக்கார்ற. இன்னைக்கு நம்ம ஆத்துல ருக்குவோட சமையல் எப்படி இருக்குன்னு நீயும் தெரிஞ்சுக்கோ. அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
ம், நிச்சயமாக நான் கம்ப்ளைண்ட்டே பண்ண மாட்டேன் சார்.
உக்கார்.
நான் அந்த மாதிரி டைப் இல்லை, அவங்களுக்கே தெரியும் அது. கொஞ்சம் கொஞ்சமாக.
ம், இந்த வார அரவிந்த், சங்கோஜப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடு. எத்தனை நாளைக்கு தான் உன் கையாலே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்ப? அரவிந்த், எனக்கு இந்த ஜாதக விஷயமெல்லாம் ஓகேப்பா. நான் சொன்ன மாதிரி உங்க உறவுக்காரா அப்பா அம்மா இவாளெல்லாம் எப்போ வர சொல்லியிருக்க?
அது வந்து சார், அது
அவ என்ன வருது, நாளைக்கே நாம போய் அவளை பார்க்குறோம்.